ஆண் பெண்ணின் பாலியல் காட்சியை வெளிப்படுத்தும் கல் ஊஞ்சல்.
விஜயநகர்களுக்கு அடுத்து வந்துக்கூடிய நாயக்கர்கள் இவங்களுடைய காலத்துலலாம் அவங்க எந்த ஒரு சின்ன ஒரு கட்டடத்தை செஞ்சாலும் அதில் இது மாதிரியான சிற்பங்களை செய்வது, பாலியல் ரீதியான சிற்பங்களை செய்கிறது வந்து அவங்களுடைய வழக்கம், அவங்களுடைய அடையாளமும் கூட.
பாலியல் ரீதியான
தாரவேந்திர பட்டினம் என்கிற பழங்கால நகரத்தின் பதிவுகள்.
Mann Pesum Sarithiram.
Krishnagiri மாவட்டம் தளி அருகே உள்ள தாரவேந்திர பட்டினம் என்கிற பழமையான ஊர் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மூன்றாம் வீரவல்லாளன் என்கிற ஓய்சால மன்னனால் வணிகர்களுக்காக உருவாக்கப்பட்ட நகரம் என்பதை இங்கிருக்கும் கல்வெட்டு மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இங்கு நந்தி சிலையுடன் கூடிய சிறிய ஆலயம் வழிபடப்பட்டு வரும் நிலையில் ஊரில் பழமையான சிவாலயம் இருப்பதை பார்க்க முடிந்தது. இந்த சிவாலயம் ஓய்சாளர்களின் கலைப்பாணியை கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது. அழகிய தூண்களும் அந்த தூண்களில் சிற்பங்களும் வடிக்கப்பட்டு இருக்கின்றன. ஓய்சாளர்களின் சின்னமான கண்ட பேரண்ட பறவையின் உருவம் இங்கு காணப்படுகிறது. சிவலிங்கத்திற்கு மேல் அலங்கார அமைப்புகள் காண கிடைக்க உள்ளே இருப்பது எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிவலிங்கம்தான் என்பதை தொல்லியல் ஆய்வாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் உறுதி செய்தார்கள்.
உள்ளே இருக்கிற லிங்கம் வந்து லிங்கத்தினுடைய பானம்னு சொல்லக்கூடிய அந்த உருளை வடிவ இது வந்து ஒரிஜினலானது அப்படி இங்கேயே இருக்குது. அதனுடைய மேலே இருக்கக்கூடிய ஆவுடையார்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் வந்து உடஞ்சி போயிருக்கு. இது ஒரிஜினலாகவே ஒரு பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில் தான்றதை ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லலாம். ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கமும் ஒரிஜினலான அதே சிவலிங்கம் தான் இருக்குது, பதிமூணாம் நூற்றாண்டை சிவலிங்கம். அதே மாதிரி இந்த தூண்கள், நான்கு தூண்களில் இருக்கக்கூடிய சிற்பங்களும் அதை சான்றாக இருக்குது. அதை விட எல்லாத்தை விட மிக சிறந்த சான்றாக இருக்கிறது ஹொய்சாளருடைய சின்னமாக இருக்கக்கூடிய கண்டபேருண்டம். மிக அழகாக இந்த கண்டபேருண்ட சிற்பத்தை வடிச்சிருக்கிறாங்க. அதனால் சந்தேகத்துக்கு இடமில்லாமல் ஏழ்நூறு வருஷத்துக்கு முன்னால் இந்த ஊரில் வந்து இந்த ஊர் வந்து தாரவேந்திரன் அழைக்கப்பட்டது. இந்த பட்டணம் வணிகர்களுக்கு தரப்பட்டது. அந்த நேரத்தில் இந்த ஒரு அழகான ஒரு சிவன் கோயில் இருந்தது. இது எல்லாமே வந்து வரலாற்று பூர்வமான உண்மையாக நம்ம சொல்லலாம்.
இங்கே மிக நீண்ட கல் ஊஞ்சல் அமைப்பு ஒன்றையும் பார்க்க முடிந்தது. இந்த கல் அமைப்பில் ஆண் பெண் சிற்பங்கள் வடிக்கப்பட்டு இருக்க அவை பாலியல் வேட்கையை தூண்டும் வகையில் அந்தரங்க உறுப்புகளை காட்டியபடி இருப்பது போல காட்சியளிக்கின்றன. மேலும் பாம்பு உருவங்கள் போன்றவையும் வடிக்கப்பட்டிருக்கின்றன.
இது ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஊஞ்சல் மண்டபம், ஊஞ்சல் கால் இது. இந்த ஊஞ்சல் கால் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் எதிர்த்தாப்பில் இருக்குது மாரியம்மன் கோயிலுக்கு சொந்தமானது. மாரியம்மன் கோயிலுடைய இது இப்போ புதுசாக எடுத்து கட்டியிருக்கிறாங்க. ஆனால் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாலே அங்கே ஒரு கோயில் இருந்ததுக்கான சான்றாக தான் இதை நம்ம இப்போ பார்க்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஜயநகர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாயக்கர்கள் இவங்களுடைய காலத்துலலாம் அவங்க எந்த ஒரு சின்ன ஒரு கட்டடத்தை செஞ்சாலும் அதில் இது மாதிரியான சிற்பங்களை செய்வது, பாலியல் ரீதியான சிற்பங்களை செய்கிறது வந்து அவங்களுடைய வழக்கம், அவங்களுடைய அடையாளமும் கூட.
பாலியல் ரீதியான
அதனால தான் ஒரு பக்கம் வந்து ஒரு ஆண்குறியோடு கூடிய ஆண்மகனையும் பெண்குறியை காட்டக்கூடிய ஒரு பெண் உருவத்தையும் காட்டியிருக்கிறாங்க.
இதில் வந்து நாக அமைப்புலாம் கூட காமிச்சிருக்காங்க.
ஆ நாகங்கள்.
பெரிய நீட்டமான நான் பாம்பு உருவம், அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இருக்காது, அது அடையாளமாக இருக்காது.
ஆமாம், இல்லை, இது ஆக்சுவலாக வந்து ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பாம்புகளை வந்து இந்த இதில் ஊஞ்சல் தூண்களில் காட்டுறது எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடிய ஒரு வழக்கம். அதாவது அந்த தோஷங்கள் நீங்குவதற்காக வந்து வழிபடுறது. ராகு தோஷம் கேது தோஷம் என்று சொல்லக்கூடிய அவர்கள் வந்து வழிபடக்கூடிய இடமா இதை பண்ணுறதுனால அது எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா ஒரு தூணில் வந்து நான் ராகு, இன்னொரு தூணில் கேது இருக்கும், அல்லது ராகும் கேது மோதுற மாதிரி இருக்கும். இது மாதிரியான சிற்பங்கள் இருக்கிறது வழக்கமான ஒன்று தான்.
இங்கே சிறிய அளவில் பைரவர் சிற்பம் ஒன்றும் வணங்கப்பட்டு வருகிறது. இதுவும் சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட சிற்பம் என்று சொல்லப்பட்டது. கோட்டைக்கு அருகில் வணங்கப்படும் காவல் தெய்வங்களில் ஒருவராக பைரவர் கருதப்படுகிறார்.
சுமார் எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் உருவாக்கப்பட்ட இந்த சிற்பத்தை இன்னும் மக்கள் வந்து வழிபட்டு வராங்க. ஏன்னா அந்த பைரவர் வழிபாடு இன்னும் இந்த மக்கள் மத்தியில் இருக்கிறதுனால அந்த சிலையை மற்றதெல்லாம் கூட இது பண்ணிட்டாங்க. அந்த நந்தியை வந்து அந்த இடத்துல தனியாக எடுத்து வச்சு இது பண்ணுறாங்க, நந்தியினுடைய வழிபாடு இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் இந்த இது, ஆகவே இது வந்து எழுநூறு வருஷத்துக்கு முன்னால் உள்ள பைரவர் சிற்பம். இந்த சிற்பம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் ஒரு ஒன்னே கால் அடி அளவுக்கு ரொம்ப சின்னதாக இருந்தால் கூட எல்லா டீட்டெயிலுமே காட்டியிருக்காங்க. அதாவது தலை மேலே வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கபாலம் மண்டப ஓடுன்றது, அதை சுற்றி இருக்கக்கூடிய பாம்பு, இங்கே இருக்கக்கூடிய ஜடா மண்டலம்னு சொல்லிட்டு, அதாவது சிவனுடைய ம ஜடைகளை வந்து வட்ட வடிவத்தில் காட்டியிருப்பாங்க, ஜடா மண்டலம், இது பத்ர குண்டலம், அதுக்கப்புறம் வந்து இந்த ஆடை அணிகள் நிர்வாணமாக இருக்கிறது. அதே மாதிரி அவருடைய இடது கையில் வந்து கபால பாத்திரம், பிச்சை பாத்திரம் வச்சிருக்கிறது. அவருடைய இந்த கையில் வந்து பின் கையில் வந்து பாம்பை பிடிச்சிருக்கிறது. அதே மாதிரி முன் கையில் வந்து நீளமான திரிசூலத்தை பிடிச்சிட்டு அதுக்கு பின் கையில் வந்து உடுக்கையை பிடிச்சிருக்கிறது. இதனுடைய கீழ்ப்பக்கத்தில் வந்து பாம்பை காட்டுறாங்க. பாம்பை காட்டுறது தான் இந்த பகுதி ப பல பைரவர் சிற்பத்தில் நம்ம பார்க்குறோம்.
வழக்கமாக நாய் காட்டியிருப்பாங்களே.
நாய் காட்டியிருப்பாங்க. ஒரு சில இடங்களில் வந்து பாம்பை காட்டுறதும், அந்த பைரவரோட பல பைரவர்கள் இருக்காங்க, அதில் ஒரு சில பைரவர்களில் வந்து பாம்பை காட்டியிருப்பாங்க. நாய்க்கு பதிலாக பாம்பை காட்டியிருப்பாங்க. இது பாம்பு படையெடுக்கிற மாதிரி இருக்குது. இந்த பக்கம் வந்து ஒரு சிறிய அட்டெண்டர் மாதிரி ஒரு சின்ன உருவம், மனித உருவம், இந்த இந்த சின்ன உருவத்தையும் காட்டியிருக்கிறாங்க.
இப்படி பல ஆதாரங்களையும் அடையாளங்களையும் தன்னகத்தே வைத்துக்கொண்டு அமைதியாக காட்சியளிக்கிறது இந்த தாரவேந்திர பட்டினம். இன்னும் முழுமையான ஆய்வுகளும் பராமரிப்பும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த ஊருக்கு தேவைப்படுகிறது.